நாம் மாறி மாறி வாசிப்போம். என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நம்பி இருக்கிறேன். என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் எல்லாருக்கும் என்னை விலக்கி ரட்சியும்.
சத்துரு சிங்கம் போல் என் ஆத்துமாவை பிடித்துக் போய் விடுவிக்கிறவன் இல்லாமையால் அதை நோக்கி
என் தேவனாகிய கர்த்தாவே, நான் இதை செய்தும் என் கைகளை நியாயம் கேடுகிறதும்
என்னோடே சமாதானமாயிருந்தவனுக்கு நான் தீமை செய்ததும் காரணமானவனை நான் கொள்ளையிட்டதும் உண்டானால்,
பகைஞன் என் ஆத்துமாவை தொடர்ந்து பிடித்து என் பிராணனை தரையிலே தள்ளி மிதித்து என் மகிமை தூளிலே தாழ்த்த கடவன்.
கர்த்தாவே, நீர் உம்முடைய கோபத்திலிருந்து என் சத்துருக்களை என் முகத்து நிமித்தமும் உயர்த்தி எனக்காக பிடித்ததும் நியாயத்தீர்ப்பை என்
ஜனக்கூட்டம் உம்மை சூழ்ந்து கொள்ளும், அவர்களுக்காக திரும்பவும் உன்னதத்திற்கு எழுந்தருளும்.
கர்த்தர் ஜனங்களுக்கு நியாயம் செய்வார். கர்த்தாவே, என் நீதியின்படி எனக்கு நியாயம் செய்யும்.
துன்மார்க்கனுடைய பொல்லாங்கு ஒழிய பண்ணும், நீதிமானை ஸ்தலப்படுத்துவீராக. நீதியுள்ளவராயிருக்கிற தேவரீர் இருதயங்களையும் உள்ளிந்திரியங்களையும் சோதித்தறிகிறவர்.
செம்மையான இருதயமுள்ளவனை ரட்சிக்கிற தேவனுக்கு கேடகம் இருக்கிறது.
தேவன் நீதியுள்ள நியாயாதிபதி, அவர் நாள்தோறும் பாவிகள் மேல் சினம் கொள்கிற தேவன்.
அவன் தன்னுடைய பட்டயத்தால் அதை ஆயுதம்.
அவனுக்கு மரணாயுதங்களை ஆயத்தம் பண்ணினார், தம்முடைய அம்புகளை அக்னி அம்புகளாக்கினார்.
இதோ அவன் அக்கிரமத்தை கர்த்தர் பண்ணுகிறான். நீதிமானை தரித்தற்கு பொய்யை வைத்து
குழியை வெட்டி அதை ஆழமாக்கினான், தான் வெட்டின குழியில் தானே விழுந்தான்.
அவன் மேல் கொண்டும் அவன் கொடுமை அவன் தலையின் மேல் இறங்கும்.
எல்லாம் ஒன்றா வாசிப்போம். நான் கர்த்தரை அவருடைய நீதியின்படி துதித்து உன்னதமான கர்த்தருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன்.
நான் கர்த்தரை அவருடைய நீதியின்படி துதித்து உன்னதமான கர்த்தருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன். ஆமென்.
ஹல்லேலூயா. சங்கீத புஸ்தகத்திலே சங்கீதக்காரன் தாவீது துன்மார்க்கருக்கும் நியாயத்தீர்ப்பு எப்படி இருக்கும், பின்பு தன்னுடைய இருதயத்தின் அங்கலாய்ப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் தன்னுடைய ஏற்படுகிற வீண் பழியை அவர் இருதயத்தின் வியாகுலம் அவர் அங்கலாய்த்து அவர் பேசுகிற சில வசனங்கள் தான். அவர் சொல்லுகிற என்னோட வார்த்தை என்னன்னா, என்னோடு சமாதானம் எனக்கு நான் தீமை செய்தும் அந்த நான்கு ஐந்து ஆறு வாசிக்கும் போது அவர் இருதயத்தின் வியாகுலம். நம்ம எல்லாரும் வந்து ஒருத்தருக்கு நன்மை செஞ்சிருப்போம். ஒரு சில மனுஷர்கள் நமக்கு வந்து போதுமான அளவுக்கு நன்மை செஞ்சிருப்போம். ஆனா அந்த மனுஷன் நமக்கு வந்து ஒண்ணு எதிரியா மாறிடுவாங்க, இன்னொன்னு நன்றி கெட்டு போயிருப்பாங்க, இன்னொன்னு அதை மறந்து போய் அவங்க பாட்டு அவங்க வேலையில இருப்பாங்க. நமக்குன்னு நமக்கு வந்து உதவின்னு கேட்கும்போது நம்மளுக்குன்னு உதவி செய்ய யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனா நம் மற்றவங்க நமக்கு கேட்கும்போது நம்ம அந்த டைமுக்கு காசு இருக்கும், நம்ம உதவி பண்ணுவோம். ஆனா நம்மளுக்கு உதவி செய்ய அந்த நம்மளுக்கு வந்து சூழ்நிலை அந்த மாதிரி நம்ம வந்து கர்த்தரை நம்பி இருக்குன்னு சொல்லி அந்த மாதிரி சூழ்நிலை நமக்காக அமையும். இந்த சங்கீத புஸ்தகத்துல அப்படிதான் இருக்கு. தாவீது தன் இருதயத்தின் வியாகுலங்களை அவர் அப்படியாக அவர் செய்கிறார். பின்பு கர்த்தர் ஆண்டவர் தனக்கு விரோதமா எழுதுற ஒரு சத்துரு கூட்டத்திற்கு ஆண்டவர் நியாய நியாய தீர்ப்பு வழங்கும்படி அவரு உன்னதத்திற்கு எழுந்தருளும் என்று நியாய தீர்ப்பை அருளும்படி செய்யும்படி அவர் வேண்டுகிறார். பின்பு அவர் சொல்லுகிறார், தம்முடைய யாருடைய இருதயத்தில் செம்மையான இருதயம் உள்ளவர்களுக்கு ரட்சிக்கிற தேவனிடத்தில் என் கேடகம் இருக்கிறது. செம்மையான இருதயம், சுத்த இருதயமுள்ள எருசலேமுக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறார். இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், தேவனை தரிசிப்பார்கள். செம்மையான இருதயம்னால் தேவனுக்கென்று நீதிமானாய் வாழ்ந்து தேவ இருதயத்துல நல்லதே யோசிச்சிங்க. நம்ம சங்கீதம் பதினைஞ்சு எல்லாருக்கும் தெரியும். நாள்தோறும் சத்தியத்தை பேசுகிற ஒரு மனுஷன் தான் தேவனுடைய செம்மையான இருதயம் உள்ள மனுஷன். தனக்கு ஆண்டவருக்கு தனக்கு நஷ்டம் வந்தாலும் அதை குறித்து சிந்திக்காம செம்மையான இது அதுக்கு தன்னை குறித்து தன் இருதயத்தை தீட்டுப்படுத்தாதபடி இருதயத்தை வந்து தேவனுக்கு நேராக எப்பயும் சுத்தமா செம்மையமா வைத்திருக்கிற இடத்தில் என் கேடகம் இருக்கிறது. கேடகம் என்பது என்னன்னா, போர் விஷயத்துல வந்து கேடகம் வந்து ஒரு டிஃபென்சிவ் ஆப்ஜெக்ட். ஒரு கையில ஈட்டி இருக்கும், ஒரு கையில இன்னொன்னு என்ன கேடகம் இருக்கும். கேடகம் வந்து எதிரி எழுகிற வந்து அம்புகளையும் ஈட்டையும் தடுக்கிற ஒரு விஷயம்தான் இந்த கேடகம். கேடகம் வந்து ஒரு சில எப்படி இருக்குன்னா, ஒரு சில ரவுண்ட் ஷேப்ல இருக்கும், இரும்பினால் செய்யப்பட்ட ஒரு பெரிய ஒரு ஆயுதமா இருக்கும். ஒரு சிலர் நீங்க இங்க பார்த்துருக்கீங்களோ இல்லையா, ஒரு சிலர் நம்ம உடம்பளவு இருக்கிற ஒரு கேடகம் இருக்கு. சிலர் வந்து இடுப்பு அளவு தாண்டி தொட சைஸ் இருக்கிற அந்த அளவுக்கு ஒரு கேடகம் இருக்கு. சிலதெல்லாம் ஸ்கொயர் ஷேப், ரெக்டாங்கிள் ஷேப்ல ஒரு சில நாடுகள் இருக்க போர் வீரர்கள் அப்படி பிடித்தபடி இருப்பாங்க. அந்த கேடகத்தை தூக்குறதுக்கே தனி பலன் நம்மளுக்கு தேவை. ஆனா ஆண்ட செம்மையான இருதயத்தில் சங்கீதக்காரன் தாவீது சொல்கிறார், செம்மையான இருதயத்தில் ரட்சிக்கிற தேவனிடத்தில் இறுதி தேவனிடத்தில் கேடகம் இருக்கிறது. பிசாசு அக்னி அஸ்திரங்கள் எந்த ஒரு சத்துருன் ஆவிக்குரிய போராட்டம் இருந்தாலும் சரி, விசுவாசம் என்னும் கேடகம் தான். அல்லேலூயா. தேவன் சொல்லுகிறது, விசுவாசம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. இப்படி இருக்க சூழ்நிலை விசுவாசம் என்னும் கேடகம் இருக்கிற இடத்தில் சங்கீதக்காரன் தாவீது சுத்த அந்த செம்மையான இருதயம் உள்ளவரிடத்துல ரட்சிப்பு இருக்கிறது, தேவனிடத்தில் என் கேடகம் இருக்கிறது என்று சொல்லி சங்கீதக்காரன் தாவீது சொல்கிறார். பின்பு தேவன் நியாய தீர்ப்பு என்ன என்று பார்க்கும்போது, தேவன் நீதியுள்ள நியாயாதிபதி, அவர் நாள்தோறும் பாவிகள் மேல் சினம் கொள்கிற தேவன். ஒவ்வொரு நாளும் தேவன் வந்து பாவிகள் மேல ஒரு கடும் கோபம், சினம் என்னன்னா ஒரு கடும் கோபமான இருக்கிற காரியம். பாவிகள் அவங்கள வந்து பாவம் செய்கிறதே அவங்களுக்கு வேலையா இருக்கிறதுனால அவங்க மனம் திரும்பாத, தேவனுக்கு மனம் திரும்பாம பாவத்தை தேவன் என்று கர்த்தர் என்று அறிந்தும் அவர் மனம் திரும்பாம தேவனிடத்தில் அவர்கள் வந்து மனம் திரும்ப அந்த பாவத்தை இருக்கிறதுனால ஆண்டவருடைய கோபம் நமக்கு முக்கியமாக நமக்கு விரோதமாக எழும்புகிற ஆண்டவருடைய கோபம் இருக்கு. அப்படியாக சங்கீதக்காரன் தாவீது சொல்றான், அவன் மனம் திரும்பாவிட்டால் ஆண்டவர் அவனுக்கும் ஒரு சான்ஸ் கொடுக்குறார்.
வேதத்துல ஒரு வசனம் இருக்கு, துன்மார்க்கன் எந்த அளவுக்கு அழிந்து போவது பிரியமோ அந்த அளவுக்கு அவன் மனம் திரும்புவது கர்த்தருக்கு பிரியம் என்று வேதத்துல ஒரு வசனம் இருக்கிறது. துன்மார்க்கன் மனம் திரும்புறது தான் ஆண்டவர் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். அவன் மனம் திரும்பிட்டான ஆண்டவர் இரக்கம் பாராட்டி அவன் ம-, அவனுடைய பாவத்தை அவன் மன்னிக்கிற தேவனா இருக்கிறார். மனம் திரும்பாது விட்டால் ஆண்டவர் எப்படிப்பட்ட தண்டனை கொடுக்குறாருன்னா, அவர் தம்முடைய பட்டயத்தை பட்டயத்தை கருக்காக்குவார். He sharpen his sword. ஆண்டவருடைய பட்டயம் ஒரு பக்கம், அவர் தம்முடைய வில்லு நாணெற்றி, பட்டயம் ஒண்ணு வில்லு ஒண்ணு, அதை ஆயத்தப்படுத்தி அவனுக்கு மரணாயுதங்களை ஆயத்தப்படுத்திருக்கிறார். மரணத்துக்கு ஏற்ற ஆயுதங்களை ஆயத்தப்படுத்திருக்கிறார். அம்புகளை அக்னி அம்புகளை ஆக்கினார் என்று சொல்லி துன்மார்க்கருக்கும் நியாயம் தீர்ப்பிடுகிறார். இதோ ஒரு வசனம் இருக்கு, அவன் தீவினை அவன் சிரசின் மேல் திரும்பும், அவன் கொடுமை அவன் உச்சந்தலையின் மேல் இருக்கும். துன்மார்க்கன் மனம் திரும்பினா அவன், நம்ம நிறைய பேர் சொல்லுவோம், அவங்க பாவம் செய்து அவன் தலையின் மேல இருக்கும். இது ஒரு பெஸ்ட் உதாரணம் ஒரு வசனம் இங்கே இருக்கிறது. அவன் தீவினை அவன் சிரசின் மேல் இருக்கும், அவன் கொடுமை அவன் உச்சந்தலையின் மேல் இருக்கும். இதோ அக்கிரமத்தை பெற கர்ப்பவேதனை படுகிறான், தீவினையை கர்ப்பம் தரித்து பொல்லாப்பை பெறுகிறான். பாவத்தின் சம்பளம் மரணம். யாக்கோபு ஒண்ணு பதினஞ்சுல இச்சையானது கர்ப்பத்தை தரித்து மரணத்தை, மரணத்தை பிறப்பிக்கும் என்று சொல்லி ஒரு வசனம் யாக்கோபு ஒண்ணு பதினஞ்சுல இருக்கு. அப்பேற்பட்ட இங்கே ஒரு கர்ப்ப வேதனை என்னன்னா, ஆண்டவர் வந்து ஒரு ஸ்திரீ கர்ப்பத்தை படுக்கும் போது எப்படி அவர் இடுப்பு உடையிற அளவுக்கு தன் முதுகெலும்பு வேதனை ரத்தம் கசிகிற அளவுக்கு வேதனைப்படுகிறாரோ, அதே போல துன்மார்க்கனுடைய எலும்பும் சரி அவனுடைய ரத்தமும் சரி அவன் ஆண்டவர் நியாயத்தை செய்யும் போது அந்த அளவுக்கு வேதனைப்படும் என்று சொல்லி ஆண்டவர் ஒப்புவமாய் இந்த, இந்த காரியத்தை சொல்கிறார். பின்பு கர்த்தர் சொல்கிறார், அவனுடைய நியாய தீர்ப்பு அருள்னால தாவீது வந்து அவன் நியாயத்தீர்ப்பு துன்மார்க்கர்களுடைய நியாயத்தீர்ப்பை பார்த்து அவர் ஆண்டவருக்கு முன்பாக அவர் எப்படி நன்றி சொல்லி அவர் கீர்த்தனம் பண்ணுகிறார். நான் கர்த்தர் அவருடைய நீதியின்படி துதித்து, நான் கர்த்தரை அவருடைய நீதியின்படி துதித்து துன்மார்க்கன் உன்னதமான கர்த்தருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன். முடிவிலே துன்மார்க்கருடைய அழிவையும் நியாய தீர்ப்பை பார்த்து தாவீது சங்கீதக்காரன் தாவீது தேவனுக்கு முன்பாக அவர் துதிக்கிறார். நம்மளும் நம்மளுக்கு நியாய தீர்ப்பு வழங்குகிற தேவனிடத்தில் நமக்கு நமக்கு விரோதமாக எழுந்த ஒவ்வொரு ஜனத்துக்கும் கர்த்தர் நமக்கு நியாய தீர்ப்பை அருள் செய்வார். நம்மளுக்கு அநேக விஷயங்கள் நியாய தீர்ப்பு இருக்கிறது. நம்முடைய பாவத்தை குறித்து நாம் நியாய தீர்ப்பினாலே நாம் நடக்க வேண்டிய நாள் இருக்கிறது. எல்லா மனுஷனும் சரி, பூமியில பிறந்த எந்த மனுஷனும் சரி, நியாய தீர்ப்பு நாளிலே நாம் நிற்கும் பொழுது தேவனுக்கு முன்பாக நாம் தகுதியுள்ளதாக இருக்கும்படி இயேசு நம்மை பரிசுத்தமாக்கி தம்முடைய ரத்தத்தினால் நம்மை கழுவி தேவனுக்கு முன்பாக நாம் அப்பா பிதாவே என்று கூப்பிட புத்திர ஆவி அந்த உரிமையோடு கூப்பிடும்படி செய்தார். அல்லேலூயா.